அனைவருக்கும் வணக்கம். இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கி ஒவ்வொரு ஐந்தாண்டும் கால்நடை கணக்கெடுப்பு நடத்தி வருகிறது. இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பாரம்பரிய மேய்ச்சல் முறை மக்களையும் இணைத்துக் கொள்கிறது. இவ்வளவு காலமாக நமது அரசின் நலத்திட்ட உதவிகளை எதுவும் பெற்றிருக்கவில்லை. நம்மளுடைய கணக்கு எதுவும், அதாவது இவ்வளவு மக்கள் அந்த தொழிலில் ஈடுபடுகிறார்கள் என்று ஒரு அடையாளம் கூட அரசுக்கு இல்லை. ஆதலால் வருகின்ற செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்திய அரசு நமது மேய்ச்சல் முறையில் ஈடுபடும் மக்கள் அனைவரையும் கணக்கெடுப்பில் இணைக்க உள்ளது. மலை மாடுகள், எருமைகள், கழுதை வளர்ப்போர், மேய்ச்சல் முறையில் செம்மறியாடு வளர்ப்போர்கள் என அனைத்து கால்நடைகள் வளர்ப்போரையும் கணக்கெடுப்பில் இணைத்துக் கொள்கிறது. இது ஒரு மிகவும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாகும். இதுவரை எந்த ஒரு உதவிகளுமே நாம் அரசிடம் பெறவில்லை. இந்த கணக்கெடுப்பிற்கு பிறகு அரசின் நலத்திட்ட உதவிகளை நாம் பெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளது. ஆதலால் வரக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு நாம் ஒத்துழைப்பு கொடுத்து கால்நடை கணக்கெடுப்பிலே நம்மை நாம் இணைத்துக் கொள்வோம் என்று கூறுகிறோம். இந்த கணக்கெடுப்பிற்கு பிறகு கண்டிப்பாக நம்மளுடைய உரிமைகள் பெறப்படும் என்று நம்புகிறோம். ஆகையால் ஒவ்வொரு மக்களும் தங்களது நண்பர்கள், அருகாமையில் உள்ளவர்கள் அனைவருக்கும் இந்த தகவல்களை எடுத்து எடுத்து கூறி கணக்கெடுப்பில் நம்மளை இணைத்து கொண்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை நமக்கு பெறுவதற்கு இந்த கணக்கெடுப்பு உதவும் என்று எடுத்து கூறி அனைத்து நண்பர்களையும் இந்த பணியில் அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.